பாஜக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களால் சிறு தொழில்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது என congress தலைவர் பிரியங்கா காந்தி தெரிவித்தார். இமாச்சல பிரதேசத்தில் மண்டி தொகுதி congress வேட்பாளர் விக்ரமாதித்ய சிங்கை ஆதரித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரியங்கா காந்தி கலந்து கொண்டார். அதில் பேசிய அவர், மோடியின் ஆட்சி காலத்தில் வேலைவாய்ப்பை உருவாக்கும் பணி கிட்டத்தட்ட நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நமது நாடு கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை சந்தித்து வருகிறது. எழுபது கோடி இளைஞர்கள் வேலையில்லாத நிலையில் இருக்கிறார்கள். பாஜக நாட்டை நடத்தும் முறை பல சிறு தொழில்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக பணமதிப்பிழப்பு மற்றும் சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி போன்ற நடவடிக்கைகள் சுற்றுலாத்துறையை பெருமளவு பாதித்திருப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறு தொழில்கள் வலுப்படுத்த பாடுபடுவோம். மேலும் இந்த துறையில் பல வேலைவாய்ப்புகளை வழங்குவோம். பாஜக திட்டங்கள் சிறு தொழில்களை அழித்து பெரும் பணக்கார தொழிலதிபர்களை வலுப்படுத்துகிறது. தற்போது நாட்டின் சொத்துகள் அனைத்தும் குறிப்பிட்ட சில செல்வந்தர்களிடம் சென்று கொண்டிருக்கிறது. நிலக்கரி சுரங்கங்கள், விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களை modi தனது நண்பர்களுக்கு வழங்குகிறார். இது நாட்டுக்கு மிக பெரும் இழப்பை ஏற்படுத்துகிறது. இமாச்சல பிரதேசத்தில் உள்ள அனைத்து குளிர் சேமிப்பு கிடங்கும் அதானியிடம் உள்ளது. ஆப்பிள் விலையை அதானி தான் முடிவு செய்கிறார். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆப்பிளுக்கு வரி குறைக்கப்படுகிறது. ஆனால் நம் விவசாயிகளுக்கு ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. இமாச்சலத்தை சேர்ந்த இளைஞர்கள் பலர் இராணுவத்தில் இணைந்து நாட்டை பாதுகாத்தனர். ஆனால் modi அக்னிபத் திட்டத்தை கொண்டு வருகிறார். அக்னிபத் வீரராக இணைபவர் வீரமரணம் அடைந்தால் அவருக்கு தியாகி அந்தஸ்து கிடைக்காது, அவரின் பெற்றோருக்கு ஓய்வூதியமும் கிடைக்காது என பிரியங்கா காந்தி தெரிவித்தார். Arivuchudar வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.